திருச்சி மாவட்டம் குதுப்பப்பள்ளத்தில் தொடங்கப்பட்டுள்ள அரசு நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அதிகளவில் வருகை தந்து பயன்பெற்று வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட நூலகங்கள் மற்றும் அறிவு சார்ந்த மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அந்த வகையில் திருச்சி மாநகரம் ஒத்தக்கடை அருகே உள்ள குதுப்பப்பள்ளம் மற்றும் பாலக்கரை ஆகிய இரண்டு இடங்களில் அறிவுசார் மையங்கள் திறந்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு மையங்களிலும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தினம்தோறும் வருகை தந்து போட்டித் தேர்வுகளுக்கு படித்து வருகின்றனர். இந்த நிலையில் குதுப்பப்பள்ளம் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதாக அங்கு படிக்க வரும் மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இங்கு டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, ரயில்வே, வங்கி, நீட் உள்ளிட்ட அனைத்து தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் பயின்று வருகின்றனர். இலவச ஒய்ஃபை, கணினி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இருப்பதாக மாணவர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றனர்.
ஸோ ஒன்றரை வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். நான் வந்தப்போ தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ நல்லா டெவலப் ஆகிருக்கு. எங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. புக்கெல்லாம் எங்களுக்கு தேவையான புக்கெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணோம். உடனே எல்லா புக்குமே வந்துருச்சு. இப்போ நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக படிச்சுட்ருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. படிக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
நாலேஜ் சென்டர் ஓப்பன் பண்ணது ரொம்ப வந்து பி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லா ஆஸ்பிரன்ஸ்க்கும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கோரிக்கையெல்லாம் உடனே உடனே நிப்பாட்டிடுறாங்க. புக்ஸ் எல்லாமே அவைலபிளாகவே எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல். ஏன்னா இதுமாரி நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால நான் எங்களை மாரி கவர்மெண்ட் வேலைக்கு போகிற மாணவர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது.
தொடர்ந்து குதுப்பப்பள்ளத்தில் அமைந்துள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தை அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்தார். அங்கு பயின்று வரும் மாணவர்களிடம் தேவைகள், கோரிக்கைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார்.
இன்னும் கொஞ்சம் கம்ப்யூட்டர்ஸ் வேணும்னாங்க, சேர் கொஞ்சம் வேணும்னு இருக்காங்க. எல்லாம் எல்லாம் பேசியிருக்கோம். எல்லாம் கூப்பிட்டு சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் அவங்க பார்த்துக்கிறவங்க வந்து டீச்சர்ஸ் எல்லாம் வேணும்னு இருக்காங்க. பேசி முதலமைச்சர்கிட்ட பேசி அதை பார்க்குறேன்.
இதனிடையே தமிழ்நாட்டில் அறிவுசார் மையம் நூறு இடங்களில் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு கூடுதலாக நாற்பது இடங்களில் தொடங்கப்பட உள்ளதாகவும் தேவைக்கேற்ப அவை இன்னும் அதிகரிக்கப்படும் என்றும் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காலின்சுடன் செய்தியாளர் இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.